மும்பை பந்த்ரா பகுதியில் குடும்பத்துடன் வசித்து வருகிறார் பாலிவுட் நடிகரும் தயாரிப்பாளருமான சைஃப் அலிகான். அடுக்குமாடி குடியிருப்பின் பதினொன்றாவது மாடியில் வசித்து வருகிறார் சைஃப் அலிகான். இந்நிலையில் நேற்றிரவு இரண்டு முப்பது மணியளவில் பிள்ளைகளின் அறையில் ஏதோ சத்தம் கேட்டு கண் விழித்து அங்கு சென்றிருக்கிறார். திருட வந்த நபர் சைஃப் அலிகானை பார்த்ததும் அவரை நோக்கி பாயம் சைஃப் அவரை தடுத்திருக்கிறார். அப்பொழுது அந்த நபர் சைஃப் அலிகானை கத்தியால் ஆறு முறை குத்திவிட்டார். இதில் சைஃப் அலிகானுக்கு கழுத்து மற்றும் முதுகு தண்டு அருகில் ஆழமான காயம் ஏற்பட்டது. இதையடுத்து இரவு மூன்று முப்பது மணியளவில் மும்பையில் இருக்கும் லீலாவதி மருத்துவமனைக்கு அவரை கொண்டு சென்றார்கள். அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வருகிறது. சைஃப் அலிகானின் நிலைமை கவலைக்கிடமாக இல்லை என அவருக்கு சிகிச்சை அளித்து வரும் டாக்டர் தெரிவித்துள்ளார். மிஸ்டர் சைஃப் அலிகானின் வீட்டில் திருட முயற்சி நடந்திருக்கிறது. அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டு வருகிறது. மீடியா மற்றும் ரசிகர்கள் பொறுமை காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இது போலீஸ் விவகாரம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அடையாளம் தெரியாத நபர் சைஃப் அலிகானின் வீட்டிற்குள் புகுந்து விட்டார். சைஃப் வீட்டு பணிப்பெண்ணிடம் அந்த நபர் விவாதிக்க சத்தம் கேட்டு வந்த சைஃப் அவரை சமாதானம் செய்ய முயற்சி செய்திருக்கிறார். அந்த நபர் சைஃப் அலிகானை தாக்கி காயப்படுத்தி விட்டார். விசாரணை நடந்து வருகிறது. குடும்பத்தாரை காக்க போராடி காயமடைந்திருக்கிறார் சைஃப் அலிகான். அவரின் குடும்பத்தார் பத்திரமாக இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சைஃபை கத்தியால் குத்திய நபர் தப்பியோடிவிட்டார். இந்நிலையில் போலீசார் விசாரணை நடத்தி சைஃப் வீட்டில் வேலை செய்து வரும் மூன்று பேரை கைது செய்துள்ளனர். அடுக்குமாடி குடியிருப்பில் பாதுகாவலர்கள் இருந்தும் அந்த நபர் எப்படி சைஃப் அலிகான் வீடு இருக்கும் பதினொன்றாவது மாடி வரை வந்தார் என கேள்வி எழுந்துள்ளது. இது திருட்டு முயற்சியா இல்லை திட்டமிடப்பட்ட தாக்குதலா என போலீசார் விசாரித்து வருகிறார்கள். மும்பையின் முக்கியமான பகுதியில், அதுவும் பாதுகாப்பான அந்த அடுக்குமாடி குடியிருப்பில் மர்ம நபர் எப்படி நுழைந்தார் என்பதை அனைவரின் கேள்வி. இந்நிலையில் சைஃப் அலிகான் வசிக்கும் இடம் பலத்த பாதுகாப்பு உள்ளது. அதற்குள் வெளியால் ஒருவர் இப்படி பாதுகாவலர் கூட பார்க்காமல் நுழைய வாய்ப்பே இல்லை என ரியல் எஸ்டேட் நிபுணரான விஷால் பார்கவா தெரிவித்திருக்கிறார். சம்பவம் நடந்ததற்கு இரண்டு மணி நேரம் வரையிலான சிசிடிவி பதிவுகளை பார்த்ததில் சந்தேகப்படும்படி யாரும் வரவில்லை, யாரும் அத்துமீறியும் நுழையவில்லை. அதனால் உள்ளே இருக்கும் ஆட்களின் வேலையா என்பது குறித்து விசாரணை நடந்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் சைஃப் அலிகானுக்கு நல்லபடியாக அறுவை சிகிச்சை முடிந்து விட்டதாகவும் அவர் ஆபத்தான கட்டத்தை தாண்டி விட்டதாகவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. சைஃப் அலிகான் படங்களில் மட்டும் ஹீரோவாக நடிக்கவில்லை, நிஜத்திலும் ஹீரோதான். தன் மனைவி பிள்ளைகளை காக்க போராடி கத்தி குத்து வாங்கியிருக்கிறார். அவர் விரைவில் குணமடைய பிரார்த்தனை செய்கிறோம் என சினிமா ரசிகர்கள் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே அப்பா சைஃபை பார்க்க நடிகை சாராவும் தம்பி இப்ராஹிமும் லீலாவதி மருத்துவமனைக்கு வந்தபோது எடுக்கப்பட்ட வீடியோ வெளியாகியுள்ளது.
சைஃப் அலிகானின் வீட்டில் கடந்த நான்கு வருடங்களாக வேலை பார்த்து வரும் பெண் ஒருவர் தான் முதலில் அந்த திருடன் வீட்டினுள் நுழைந்ததை பார்த்ததாக கூறப்படுகிறது. அந்த பெண்ணிடம் அவன் மீண்டும் மீண்டும் ரூபாய் ஒரு கோடி கொடுக்க வேண்டும் என கேட்டதாகவும் இதையடுத்து அந்த பெண் சத்தம் போட்டதாகவும் கூறப்படுகிறது. இந்த சத்தம் கேட்டு சைஃப் அலிகான் வந்து திருடனுடன் சண்டை போடும் போது அவருக்கு கத்தி குத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. தற்போது சைஃப் அலிகானை தாக்கிய திருடனின் புகைப்படம் வெளியாகி இருக்கிறது. அந்த திருடன் கழுத்தில் ஆரஞ்சு நிற கர்ச்சிஃபை சுற்றி இருக்கிறான். கூடவே தனது தோளில் ஒரு பேக்கையும் மாட்டியிருக்கிறான். ஜீன்ஸ் டி ஷர்ட் அணிந்துள்ள அவன் கேமராவை பார்த்துவிட்டு செல்லும் காட்சி பதிவாகி இருக்கிறது. போலீசார் தற்போது இதை வைத்து அந்த திருடன் யார் என்பதை தேடி வருகின்றனர். சைஃப் அலிகானின் வீடு மும்பையில் உள்ள பாந்த்ரா நகரின் அடுக்குமாடி குடியிருப்பில் உள்ளது. இதில் நான்கு மாடிகள் இவருக்கு சொந்தமானதாகும். இங்கு மாட்டப்பட்டு இருக்கும் சிசிடிவி கேமராக்களில் தான் அந்த திருடனின் முகம் சிக்கியுள்ளது. பெரிய நட்சத்திரத்தின் வீட்டிலேயே இப்படி ஒரு விஷயம் நடந்திருப்பது பாலிவுட்டில் மட்டுமின்றி இந்த விஷயம் தெரிந்த பலரையும் உலுக்கியிருக்கிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.